சவுதி அரேபியாவில் நிற்கதி நிலையில் இலங்கை பெண்கள். சவுதி அரேபியாவில் நிற்கதி நிலையில் பெண்கள். நலன்புரி நிலையத்தில் தங்கியுள்ள பெண்களை மீட்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நடவடிக்கைகளை ஒரு வார காலத்திற்குள் மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கண்காணிப்பு அமைச்சர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சட்டவிரோதமான முறையில் ஆள்கடத்தல்களில் ஈடுபடும் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் மோசடிகளை செய்யும் முகவர் நிறுவனங்களை தடை செய்ய உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் சவுதி அரேபியாவில் நிற்கதியாக உள்ள பெண்கள் தொடர்பில் காணொலியொன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த காணொலியில் பெண்கள் நலன்புரி நிலையம் ஒன்றில் பல பெண்கள் தங்கியிருப்பதாகவும் அவர்கள் பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஊதியம் வழங்கப்படாது ஏமாற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அமைச்சர் கருத்து தெரிவித்திருந்தார்.